வணக்கம். திருக்குறள் கேட்போம். அதிகாரம் நாற்பத்தொன்று, கல்லாமை, குறள் நானூற்றி நான்கு. கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்லாதான் ஒட்பம் கழிய நன்று ஆயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்வி அறிவு அற்றவரின் அறிவு, ஆற்றல், திறமை சில வேளைகளில் மிக நன்றாக இருப்பினும் அதனை அறிவுடைமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அறிவுடையார்கள். அதாவது ஊறும் நத்தை ஊற்றும் நீர் சித்திரமாக சிறப்பாக அமைந்தாலும் அது சித்திரமல்ல. அந்த ஊரும் நத்தைக்கு சித்திரக்கலை பற்றி அறிவிருக்கின்றதா? இதேபோல்தான் இந்த கல்லாத நுட்பம், கல்லாதவனுடைய நுட்ப அறிவு சில சந்தர்ப்பங்களில் மிக நன்றாக இருப்பினும் அவன் கூறுகின்ற அனைத்தும் அறிவுடைமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதே இக்குறளின் பூரண கருத்தாகும். நன்றி.